ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் அணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். திருப்பாடல் நூற்றி மூன்று ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எல்லா தீங்கிற்கும் எங்களை விலக்கி, உம்முடைய இரத்த கோட்டைக்குள், உம்முடைய அக்கினி கோட்டைக்குள், உம்முடைய வார்த்தை எனும் வல்லமையான கோட்டைக்குள் நீர் எங்களை பாதுகாக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உணவு உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, எங்களை சுற்றிலும் அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை பாதுகாக்கிறீரே. உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? எங்களுக்கு முன்பதாக, பின்பதாக, வலப்புறமாக, இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். அப்பா, ஒன்றிலும் நாங்கள் குறைபடாதபடி நிறைவாக எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, காவல் சம்மனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்மை ஆராதித்து ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. உமக்கு நன்றி ஐயா. அப்பா, எங்களுடைய உருவத்தை நீர் அறிவீர். நாங்கள் தூசி என்பது உம்முடைய நினைவில் உள்ளது. மனிதருடைய வாழ்நாள் புல்லை போன்றது. வயல்வெளி பூ என நாங்கள் மலர்கிறோம். அதன் மீது காற்றடித்ததும் அது இல்லாமல் போவது போல, அது இருந்த இடமே தெரியாமல் போவது போல எங்களுடைய வாழ்க்கையும் அப்பா இருந்த இடமே தெரியாமல் போய்விடுகிறது. ஆனாலும் கூட எங்களை ஒரு பொருட்டாய் கருதுகிற தெய்வம் அப்பா, மேற்கே நின்று கிழக்கு எத்தனை தொலைவில் உள்ளதோ அத்தனை தொலைவிற்கு நீர் எங்கள் குற்றங்களை எங்களிடமிருந்து அகற்றி, அப்பா தந்தை தன் பிள்ளைகளின் மீது இரக்கம் காட்டுவது போல உமக்கு அஞ்சுகிற உம்முடைய பிள்ளைகளின் மீது நீர் இரக்கம் காட்டுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நாளும் ஒருபோதும் எங்கள் பாவத்திற்கேற்ப எங்களை நடத்தாமல், எங்கள் குற்றங்களுக்கேற்ப எங்களை தண்டிக்காமல், அப்பா உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல் எங்கள் பாவங்களை எங்கள் குற்றங்களை தூக்கி எறிந்து விட்டு எங்களை அரவணைக்கிற தெய்வமாக, எங்களை அன்பு செய்கிற தெய்வமாக, எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வமாக, எங்களுக்காக கரடு முரடான பாதைகளை சமதளமாக்குகிற தெய்வமாக, எங்களுக்காக முன் சென்று வழிகளை உண்டாக்குகிற தெய்வமாக நீர் இருக்கிறபடினால உம்மை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம், உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஐயா, ஓ நாங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்று நாங்கள் சோர்ந்து போனாலும், எங்கள் விருப்பம் போல எங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் இருந்தாலும், உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதால், எங்களை சுற்றிலும் உம்முடைய தெய்வீக அன்பு எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துவதால் ஐயா நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் வெல்ல முடிகிறது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள், ஒவ்வொரு நாளும் கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், நெருக்கடிகள் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து எத்தனையோ படைகள் எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிறது. ஆனாலும் கூட நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம்மீது நாங்கள் கொண்ட பேரன்பு, எம்மீது நீர் கொண்ட பேரன்பு ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்கவில்லை ஐயா. எங்களுக்காக போராடும் பேரன்பு, எங்களுக்காக வழக்காடும் பேரன்பு, வாதாடும் பேரன்பு எங்கள் சார்பில் எங்களோடு ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் கொடுத்த இந்த அழகிய வாழ்க்கையை அப்பா நாங்கள் இந்த வாழ்க்கையை கொண்டு உமக்கு நாங்கள் பெருமை சேர்க்க வேண்டும். உம்முடைய மீட்பை நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் முதன்மையான நோக்கமாக இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட முதல் வாசகத்தில் அப்பா தோ உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். துன்புறும் ஊழியரை பற்றி இறைவாக்கினர் எசாயா கூறுகின்ற இந்த இரண்டாவது பாடலை பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய கடவுள், நீயே என் ஊழியன், இஸ்ராயலை உன் வழியாய் நான் மாற்றிடுவேன் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகள் துன்புறும் ஊழியனை பற்றி பாடலாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் உம்மை மாட்சிப்படுத்துவதற்கான அழைப்பை எங்களுக்கு தருகிறதா இருக்கிறது. பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் எழுபத்தி ஒன்று. அப்ப ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த முதியவர் தன்னுடைய வாழ்வில் பல்வேறு துன்பங்களை சந்தித்தாலும், அதற்காக அவரது எதிரிகள் அவரை பழித்துரைத்தாலும், அவர் என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை அறிவிக்கும் என்று அறிக்கையிடுகிறார். நற்செய்தி வாசகத்திலும் கூட நீர் எப்படி கடவுளை மாட்சிப்படுத்துகிறீர் என்பதை எங்களுக்கு எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. அப்பா உடைய திருவுளத்தை நிறைவேற்றி அப்பா உம்முடைய பன்னிரு சீடர்களில் ஒருவரே உம்மை காட்டிக் கொடுக்க துணைகின்றார், இன்னொருவர் உம்மை மறுதளிக்கின்றார். இப்படி உமக்கு நிறைய ஆபத்துக்கள் உம்முடைய சீடரிடமிருந்தே வந்த பொழுதும் அப்பா நீர் கடவுளை மாட்சிப்படுத்த, அப்பா பிதாவை மாட்சிப்படுத்த தவறவில்லை. அப்பா உம்மை போன்று எத்துணை இடர் வரினும் அப்பா பிதாவை மாட்சிப்படுத்தி, உம்மை மாட்சிப்படுத்தி, மூவர் தெய்வத்தை மாட்சிப்படுத்தி அப்பா நாங்கள் ஒரு சாட்சி உகந்த ஒரு வாழ்க்கை வாழ, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிற வாழ்க்கை ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான ஆசீர்வாதத்தை இன்றைய நாளன்று எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த அழகிய வாழ்வு நீர் எங்களுக்கு கொடையாய் கொடுத்திருக்கிறீர். இந்த வாழ்க்கையை நாங்கள் உம்மை நம்பி உம்மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அப்பா ஒரு நல்ல கிறிஸ்தவ உள் கிறிஸ்தவ வாழ்க்கையை, வைராக்கியமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால நீர் எங்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின்படி வாழ துடிக்கிற உம்முடைய பிள்ளைகள், உமக்காக வாழ நினைக்கிற உம்முடைய பிள்ளைகள், உமோடு கூட இணைந்து வாழ விரும்புகிற பிள்ளைகள், அப்பா வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து சந்தித்து சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே பற்றி பிடித்து கொண்டு நீரே எங்கள் நம்பிக்கை என்று அறிக்கையிட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து அநேக ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு மழையாய் பொழிகின்றீர். நாங்கள் ஆசீர்வாதத்திற்கு தகுதியற்றவர்களாக இருந்தாலும், தகுதியற்ற பாத்திரங்களாக நாங்கள் இருந்தாலும், எங்களை ஒரு பொருட்டாய் கருதுகிற தெய்வமாய், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற செய்து முடிக்கிற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா ஒவ்வொரு நாளும் தங்களுடைய எண்ணங்களை, ஏக்கங்களை, எதிர்பார்ப்புகளை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகள் விண்ணகத்தை நோக்கி கரங்களை உயர்த்து எனக்கு எங்கிருந்து உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய என் ஆண்டவரிடம் இருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உம்மை மட்டுமே கண்ணோக்கி இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய உதவிக்காக மட்டுமே காத்திருக்கிற பிள்ளைகள், வெறுமனே அப்பா வெறுமனே செல்லாதபடிக்கு உடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்காகவும் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாத மழையாய் கரை புரண்டோடுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகள், உலகத்திற்குரிய எல்லா மாயைகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள் வேறறுக்கப்படுவதாக. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதே, திகையாதே, நான் உலகை வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர், எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் எங்களுக்காக வழக்காடுவீர், வாதாடுவீர், எங்களுக்காக போராடுவீர் என்ற ஆழ்ந்து அசைக்க முடியாத விசுவாசம் எங்களுக்குள்ள உண்டாகட்டும் ஐயா. எல்லா போராட்டத்தின் நடுவிலும் என் ஆண்டவர் இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழக்கூடிய ஒரு பரலோக அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவரும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். சாத்தானின் கோட்டைகள் உடைக்கப்படட்டும். உடைய பரிசுத்த தூய ரத்தத்தின் அபிஷேகம் எங்களை எங்களுடைய குடும்பத்தாரையும் சுற்றி பாதுகாத்து கொள்ளட்டும். உலகத்திற்கும் உலகத்தின் மாயைகளுக்கும் ஊனியல்பின் இச்சைகளுக்கும் அப்பா சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் நீங்களாய நீர் எங்களை பாதுகாத்து அப்பா உமக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ, விண்ணகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு வாழக்கூடிய ஒரு பரலோக அபிஷேகம் உடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து பல்வேறு கருத்துக்களை ஜெபிக்க கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. சமாதானத்திற்காக, குடும்ப பிளவுகளிலிருந்து பிரிவினைகளிலிருந்து விடுதலை வேண்டி கணவனும் மனைவியும் பிள்ளைகளுமாய் ஒற்றுமையாய் ஒரு திரு குடும்பமாய் வாழ விண்ணப்பித்திருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. குடும்பம் என்னும் குட்டி திருச்சபை, அநேக குடும்பம் என்னும் குட்டி திருச்சபைகள் இன்று பிளவுகளோடு பிரிவினைகளோடு வாழ்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா சமாதானமற்ற சூழ்நிலை, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியாமல், மன்னிக்க முடியாமல், வெறுப்புகளோடும் பகைமை உணர்வுகளோடும் பழி உணர்ச்சிகளோடும் வரட்டு கௌரவங்களோடும் வைராக்கியங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே ஒரு பரலோக சமாதானம் கடந்து வருவதாக, மன்னிக்கக்கூடிய மனம் உண்டாவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான அசுத்தங்களும் குடும்பத்தினுடைய குழப்பங்களை கொண்டு வந்து குடும்பங்களுடைய அப்பா சமாதானத்தை குலைக்கிற, வருமானங்களை தடை பண்ணுகிற, பொருளாதார வளர்ச்சியை தடை பண்ணுகிற, வியாதிகளை கொண்டு வந்து குடும்பங்களில் அப்பா பிரச்சனைகளையும் வறுமைகளையும் கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த தூய திருரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தங்குவதாக. அப்பா, மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவதற்கு செல்வதற்கு வசதியின்றி பிள்ளைகளால கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள், அப்பா பெற்றோரால கைவிடப்பட்டிருக்கிற குழந்தைகள் யாவரையும் உடைய பரிசுத்த அன்புக்கு, பரலோக அன்புக்கு, தகப்பனுக்குரிய அன்புக்கு, மணவாளனுக்குரிய அன்புக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிலையான நிரந்தரமான அன்பு உம்மிடமே உண்டு என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் உடைய அன்பினால் ஆற்றப்படுவார்களாக, தேற்றப்படுவார்களாக. உலகம் தர முடியாத சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. சமாதானத்தை தடை பண்ணுகிற, பொருளாதாரத்தை தடை பண்ணுகிற, வியாதி கொண்டு வருகிற எல்லா சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய ரத்த கோட்டை, உடைய அக்கினி கோட்டை, உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டை ஒவ்வொரு மகனையும் மகளையும் முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை தருவீராக. அப்பா, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லா விதமான போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்று சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமைய இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வ வல்லவருமாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.